அப்புறம் நம்ம கைகளையும் அதில் வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா அதை எடுத்து ஒரு வாழை சின்ன வாழை இலையில இந்த பூ பூக்களையும் அந்த பவுனையும் நீங்கள் வச்சு ஒரு மஞ்சள் நூலில் கட்டிடுங்க. வாழை இலையில வச்சு கட்டி உங்கள் சாமி படத்துக்கு முன்னுக்கு வச்சுருங்க. அப்புறம் வந்து ஒரு திங்கக்கிழமை வந்துடும் இல்லையா, வெள்ளி சனி ஞாயிறு திங்கள், திங்கட்கிழமையில நல்ல ஓரையாக பார்த்து அதை சுக்கிர ஓரையை பாருங்கள். திங்கக்கிழமை ரொம்ப நல்லது, பவுன் வாங்குறதுக்கெலாம் ரொம்ப நல்ல நாள். அந்த சொர்ணத்துக்கு வந்து சில சமயங்கள் நம்ம நகை கடையில் போய் வச்சுட்டு எடுக்கும் பொழுது அதுக்கு சில பேர் சொல்லுவாங்க மஞ்சள் தண்ணியில் கழுவிடுங்க அது தோஷம் போயிடும். நான் யார் யார் கைப்பட்டு அது வர்றதுனால நம்மளுக்கு வந்து அதில் ஒரு தோஷம் மாதிரி இருந்துடும். அது நம்மளுக்கு ஒத்து வராததுனால கூட த பவுன். என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஏழாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பத்துக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு பதினொன்றுக்கு. இன்றைய திதி பௌர்ணமி, பௌர்ணமி திதி ஆங்கில தேதி முறைப்படி எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு ஒன்பதுக்கு முடிவடைந்து பிரதமை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சதயம், சதய நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி எட்டாம் தேதி அதிகாலை பன்னெண்டு பதினொன்றுக்கு முடிவடைந்து புரட்டாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை எட்டு ஒன்பதிலிருந்து பதினொன்று பத்து வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்று பத்திலிருந்து பதினொன்று நான்கு பதினொன்று வரை. ராகு கால நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஏழு பதினொன்று வரை. யமகண்ட நேரம் மதியம் ஒன்று பத்திலிருந்து இரண்டு நாற்பது வரை. கூலிகன் மாலை நான்கு பதினொன்றிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை அதாவது எட்டாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்பதுக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய விசேஷம் பௌர்ணமி பூஜை மற்றும் நம்மளுக்கு சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் வந்து கணக்குக்கு நம்மளுக்கு எட்டாம் தேதி வந்துடும். ஆங்கில தேதி வந்து எட்டாம் தேதி அதிகாலை பன்னெண்டு இருபத்தி எட்டில் இருந்து அதிகாலை வேளையிலே மூன்று ஐம்பத்தி ஆறு வரைக்கும் சந்திர கிரகணம் இருக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த சந்திர கிரகணம் வந்து நம்ம என்ன செய்வோம்னா, உங்களுக்குலாம் தெரியும், தர்ப்பப்புல்லேருந்து சாமி மேடையில் வைப்போம், வீட்டு வாசலில் வைப்போம். நிறைய விஷயங்கள் வந்து செய் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, சாப்பிடக்கூடாது அந்த நேரத்தில் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இது அதிகாலையில் வர்றதுனால அது ரொம்ப பெருசாக நம்ம பார்க்க தேவையில்லை. ஏன்னா எல்லோரும் நார்மலாக தூங்கிட்டு தான் இருப்பாங்க. மற்றபடி இந்த ஜபம் செய்பவர்கள், மந்திர உச்சாடனம் செய்பவர்கள், விசேஷ பூஜைகள் எல்லாமே இந்த சந்திர கிரகண நேரத்தில் செய்கிறது ஒரு வழக்கம் இருக்குது. அந்த ஒரு தடவைக்கு நீங்கள் ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் நூறு தடவைக்கு ஜபம் செய்கிறீர்கள் என்றால் அது வந்து பல மடங்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க இந்த ச சந்திர கிரகணத்தில். ஸோ மந்திர ஜபம் செய்யக்கூடியவர்கள் இதை செய்யலாம்.
அந்த சந்திர கிரகண வேலையில். சரிங்களா? ஓகே, இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு இன்பம், ரிஷபத்திற்கு சுகம், மிதுனத்திற்கு ஆக்கம், கடகத்திற்கு செலவு, சிம்மத்திற்கு போட்டி, கன்னிக்கு உதவி, துலாத்திற்கு லாபம், விருச்சிகத்திற்கு நற்செயல், தனுசுக்கு வெற்றி, மகரத்திற்கு அச்சம், கும்பத்திற்கு ஏமாற்றம், மீனத்திற்கு கவலை. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன என்றால் இங்கே நான் பகிர்ந்துக்கிறேன். நான் ரொம்ப பேர் கேட்குறாங்க இந்த விஷயத்த. சில பேருக்கு வந்து நகை வந்து சேரவே மாட்டுது, ஒட்ட மாட்டுது, வீட்டில் தங்க மாட்டுது அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. நிறையா பரிகாரங்கள்லாம் பரவாயில்ல வெளியே இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு பரிகாரத்தை நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். நம்ம பெண்கள் ரொம்ப கேட்பாங்க, இதை பற்றி அடிக்கடி கேட்பாங்க. இந்த பதிவில் நான் இதை சொல்கிறேன். தங்கம் வந்து நம்மளுக்கு சேரணும் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த சில சமயங்களில் வந்து இந்த சொர்ண தேவதை, தனியாக ஒரு சொர்ண தேவதை இருக்காங்க, தங்கத்துக்குன்னு ஒரு தேவதை. அவங்களுக்கு வந்து நம்ம அவங்கள தியானம் பண்ணணும். எப்படி அப்படின்னு சொன்னாக்கா, நல்ல ஒரு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை எடுத்துக்கோங்க. சுக்கிர ஓரை அல்லது குரு ஓரை கூட முடியும். சுக்கிர ஓரை செய்ய முடியவில்லை என்றால் குரு ஓரை எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் வந்து மூன்று வித பூக்களை வந்து நீங்கள் போடணும். என்ன பூக்கள்னா தாமரைப்பூ, அப்புறம் வந்து ஆவாரம் பூ. இந்த தாமரைப்பூ ஆவாரம் பூ நம்மளுக்கு கிடச்சிரும். ஆனால் வந்து இந்த பன்னீர் பூக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது ரொம்ப முக்கியமானது. இந்த பூவை வந்து நீங்கள் லசா லசாடா ஷாப்பில் வாங்கலாம். ஏன்னா நானும் வாங்கியிருக்கேன். அந்த ஷாப்பில் வேணால் தேடி பாருங்கள், கட்டாயம் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பூக்கள் மூன்று பூக்களையும் அந்த தண்ணீரில் போட்டு உங்களுடைய ரெண்டு கைகளும் அதில் வச்சு உங்கள் விரல்கள் வந்து அந்த தண்ணியில் நனையணும். நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். அஞ்சு நிமிஷமாச்சும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வசதி அஞ்சு நிமிஷம் எடுக்கிறீங்களா, பத்து நிமிஷம் எடுக்கிறீங்களா பார்த்துக்கோங்க. நான் குறைந்தபட்சம் அஞ் ஐந்து நிமிடங்கள் நீங்கள் சொர்ண தேவதையை மனதிலே நினைத்து, அந்த சொர்ணத்தை மனதிலே நினைத்து, அந்த பவுனை நீங்கள் மனசில் நினைச்சாலே சொர்ண தேவதையை நினைத்தது தான். அது நினச்சி மனசில் நீ எங்கே தங்கணும், நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற தோஷம் எல்லாம் இந்த சொர்ணத்துக்கு வந்து சில சமயங்கள் நம்ம நகை கடையில் போய் வச்சுட்டு எடுக்கும் பொழுது அதுக்கு சில பேர் சொல்லுவாங்க மஞ்சள் தண்ணியில் கழுவிடுங்க, அது தோஷம் போயிடும். நான் யார் யார் கைப்பட்டு அது வர்றதுனால நம்மளுக்கு வந்து அதில் ஒரு தோஷம் மாதிரி இருந்துடும். அது நம்மளுக்கு ஒத்து வராததுனால கூட த பவுனு நம்மளுக்கு சேராமல் இருக்கலாம். ஸோ அந்த தோஷத்தை விளக் விளக்குவது தான் இந்த மூன்று பூக்களும் அந்த நீரும். அப்புறம் நம்ம கைகளையும் அதில் வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, அதை எடுத்து ஒரு வாழை சின்ன வாழை இலையில இந்த பூ பூக்களையும் அந்த பவுனையும் நீங்கள் வச்சு ஒரு மஞ்சள் நூலில் கட்டிடுங்க. வாழை இலையில வச்சு கட்டி உங்கள் சாமி படத்துக்கு முன்னுக்கு வச்சுருங்க. அப்புறம் வந்து ஒரு திங்கக்கிழமை வந்துடும் இல்லையா, வெள்ளி சனி ஞாயிறு திங்கள், திங்கட்கிழமையில நல்ல ஓரையாக பார்த்து, அதை சுக்கிர ஓரையை பாருங்கள். திங்கக்கிழமை ரொம்ப நல்லது, பவுன் வாங்குறதுக்கெலாம் ரொம்ப நல்ல நாள்.
குரு ஓரையை பாருங்கள். அந்த நேரத்தில் அதை பவுனை திறந்து, அந்த இலையை திறந்து பார்த்துட்டு அந்த பூக்களை வந்து கால் மிதி படாத இடத்துல போட்டுட்டு அந்த பவுன் எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு முறை செய்வதல்ல, அடிக்கடி செய்யணும். அப்போ சுக்கிரவாரத்தில், அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வருகின்ற சுக்கிர ஓரை அல்லது குரு ஓரைகளில் இப்படி நீங்கள் அடிக்கடி அடிக்கடி செய்யணும். நீங்கள் செய்கிறது அந்த பவுன் வந்து சின்னதாக இருந்துட்டா கூட பரவாயில்ல, அப்புறம் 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 தான் நீங்கள் அதோடைய அது உங்கள்கிட்ட எப்படி சேருதுன்னு நீங்கள் கணக்கில் வைக்கணும். அப்போ இது வந்து ஒரு பயிற்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அடிக்கடி அடிக்கடி செய்யணும். அப்புறம் அந்த நகையை எடுத்து நீங்கள் போட்டுக்கணும். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். தங்கம் சேரணும் அப்படின்ட்டு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.